கம்பளை பிரதேசத்தில் சக மாணவன் ஒருவனுடைய உடலில் தீமூட்டிய குற்றச்சாட்டில் மூன்று மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த பதிமூன்றாம் திகதி கம்பளை யட்டபாத்து பிரதேசத்தை சேர்ந்த ஆரம்ப பாடசாலை ஒன்றில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பாடசாலை அலுவலகத்தில் இருந்த பெயிண்ட், தின்னர் என்பவற்றை திருடி கழிவறைக்குள் அவற்றை கலந்து தீமூட்டியுள்ளனர். இதற்கிடையே அதில் ஒரு மாணவன் தின்னர் திரவத்தை போத்தல் ஒன்றில் அடைத்து தனது புத்தக பைக்குள் ஒளித்து வைத்துள்ளார். அதனை பற்றி பாடசாலை நிர்வாகத்திடம் இன்னும் ஒரு மாணவன் தகவல் அறிவித்துள்ளார். அதன் காரணமாக கோபமுற்ற சக மாணவர்கள் மூவரும் திண்ணறை போத்தல் ஒன்றில் ஊற்றி தீமூட்டி நிர்வாகத்திடம் தகவல் அளித்த மாணவன் மீது வீசி எறிந்துள்ளனர். இதன்போது குறித்த மாணவனின் கால்கள் இரண்டும் தீயினால் எரிந்து காயமடைந்துள்ளன. அதனை அடுத்து ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து குறித்த மாணவனை குருந்துவத்தை கிராமிய மருத்துவமனையில் அனுமதிக்க முயற்சித்துள்ளனர். எனினும் மருத்துவர்களின் ஆலோசனையின் பிரகாரம் கம்பளை போதனா வைத்தியசாலையில் குறித்த மாணவன் அனுமதிக்கப்பட்டுள்ளான். பாடசாலை நிர்வாகம் சம்பவத்தை மூடி மறைக்க முயன்றதன் காரணமாக இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கவில்லை. எனினும் பாதிக்கப்பட்ட மாணவன் சார்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவர்கள் மூவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.